இந்த தண்டி
நல்லா பாத்தியா?
ஏன் அப்பத்தா அத்தை தண்டியா இருக்கேன்?
விறகு கட்டை பண்ணி வேற வேற விறகு கட்டையே உள்ள தள்ளனி எரியலை, தீ பற்ற வைக்க முடியலை.
விறகு கட்டை அதானே.
பொடி பொடி சொல்லியா உடச்சி வடச்சட்டியை தூக்கி வச்சு அப்படி கடு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை எல்லாம் போட்டு சும்மா கிண்டுனா நல்லா இருக்காதுன்னு சோறாக்கி தனியாக வச்சுட்டு லைட்டாக புளுத்தி கிண்டி
சரி, என்னது புளுத்தி கிண்டியா?
புளிய ஊற்றி கிண்டி இப்படியெல்லாம் சமைச்சு வச்சுட்டு பாட்டு சத்தம் கேக்குதையா பக்கத்தில் ரோட்டு மேல, பாட்டு சத்தம் கேக்குதையா பெரும்பச்சேரி ஊருக்குள்ள, வெடிச்சத்தம் கேக்குதையா
போடு வெடிச்சத்தை கேக்குது ஐயா.
வேடிக்கையா ஊருக்குள்ள பார்த்துட்டு வர போறேன் சும்மா பயம் இல்லாம வாரேன், நான் பார்த்துட்டு வர போறேன் சும்மா பயம் இல்லாம வாரேன்.
ஹே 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 ஹே. ஐ
வாயனுக்கு நீளுதையா தாயி புள்ள போல வந்து, வாயனுக்கு நீளுதையா தாயி புள்ள போல வந்து ஒரு பேரை கேட்டுக்கிட்டு என் சாமி
ஊரு வேற கேட்டு கிட்டு.
ஒட்டு ஒரு பேரை கேட்டுக்கிட்டு ஒட்டுரையா கிட்ட வந்து முட்டைத்தன மகன் நினைச்சு இங்க கட்ட வரையெல்லாம் மதிச்சு, என் முட்டைத்தன மகன் நினைச்சு இங்க கட்ட வரையெல்லாம் மதிச்சு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டே.
ஏன் இங்கேயே பார்க்குற?
ஐயோ
நான் என்ன நேரத்தில் கல்யாணம் பண்ணி என்ன நேரத்தில் கல்யாணம் பண்ணி டெல்லி சர்ச் மாதிரி இருந்தேன். இப்போ காக்காலையை விட மோசம் அலையிறேன். எங்கே காக்காலையை விட மோசம் அலையிறேன். இங்கே எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
எதுக்குமா வந்திருக்க?
நம்பிராஜ வீட்டில் வேலைக்கு வந்திருக்கோம். வேலைக்கு வேலை செய்கிற எல்லாரும் நாங்கள் 4-5 பேர்.
வேலைக்கா? ம்.
அத்தாச்சி
அத்தாச்சி
இதுக்கு தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுங்கிறது.
என்னைய பார்த்தா அத்தாச்சி அப்பத்தா இல்லையா?
அப்ப
அப்பத்தா சொல்லு.
எனக்கு எப்போதுமே நீங்க அத்தாச்சி தான்.
எல்லாமே அத்தாச்சே வந்திருக்கு.
ஐயோ.
ஆமாம், நம்பிராஜ வீட்டில் எல்லாரும் வேலை பார்க்குறான்.
ம்.
நம்பிராஜன் வேலை பார்க்குறீங்களா?
நம்பிராஜனை வேலை பார்த்து அவர் எனக்கு மேலே ரொம்ப லேடுபாடு ஆகிட்டாரு. என்ன வேலை தெரியுமா பார்க்குறோம்? ஆளுக்காளு ஒரு வேலை பார்க்குறோம். பாதி பேர் கருதை அறுக்கிறாங்க, பாதி பேர் களை எடுக்கிறாங்க.
ஆஹா,
ஆனால் நான் மட்டும் முக்கியமான கரும்பை கடிக்க மாட்டேன், பல்லில் கூசும்.
நீங்க என்ன கரும்பு கடிக்கிறீங்களா?
அதனால
சப்புறதோட சரி.
எத்த தண்டி வார்த்தை கேட்டுட்டேன், அதை பண்ணலை. சமையல் பண்ணுறேன், நல்லா சமைப்பேன்.
அப்படியாயா?
ஆமாம், என்னென்ன சமையலாம் சமைப்பேன் தெரியுமா?
என்னென்ன சமையல்?
தயிர் சோறு.
ஆஹா, பிசு பிசுன்னு இருக்குமே.
அது லைட்டாக வரட்டி கிண்டனா போதும்.
சரி சரி.
ரொம்ப சிரமம் தான்.
ஆமாம், வரட்டி இழுத்து கிண்டனா. அதை விட நம்பிராசனுக்கு பிடிச்ச சோறு ஒன்று இருக்கு.
ஏன்னா புளி வந்தாரா?
ஆமாம், அது எப்படியெல்லாம் கிண்டுன்னு தெரியுமா? அடுப்பை பற்ற வச்சு வடச்சட்டியை தூக்கி அதில் டிங்குன்னு அப்படி வச்சுட்டேன்.
ஆத்தி.
அது யார் வீட்டு குடம்னே தெரியல, உடஞ்ச எனக்கு என்ன. வடச்சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சேன்.
சரி.
இந்த தண்டி
நல்லா பாத்தியா?
ஏன் அப்பத்தா அத்தை தண்டியா இருக்கேன்?
விறகு கட்டை பண்ணி வேற வேற விறகு கட்டையே உள்ள தள்ளனே, எரியலை, தீ பற்ற வைக்க முடியலை.
விறகு கட்டை அதானே.
பொடி பொடி சொல்லியா உடச்சி வடச்சட்டியை தூக்கி வச்சு அப்படி கடு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை எல்லாம் போட்டு சும்மா கிண்டுனா நல்லா இருக்காதுன்னு சோறாக்கி தனியாக வச்சுட்டு லைட்டாக புளுத்தி கிண்டி
சரி. ம். என்னது புளுத்தி கிண்டியா?
புளிய ஊற்றி கிண்டி இப்படியெல்லாம் சமைச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அதை விட என் மச்சான் வந்திருக்குன்னு சொன்னாங்க.
தாத்தா வந்திருக்காரா?
ஐயோ தாத்தாவா, எத்த தட்டி வார்த்தை.
நீங்க எனக்கு அப்ப தானே அவர் எனக்கு என்ன ம்.
அப்போ தாத்தாதே, உங்கள் தாத்தா வந்திருக்காரு, என்னைய செஞ்சது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சிடாதீங்க. தாத்தா செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஏ
ஆமாம், தாத்தாவுக்கு நிறையா பேர் கம்பெனி கொடுக்க அலையுதுங்க.
அப்ப தாத்தா நீக்குற படம் நிறைய பாப்பாரோ?
அவர் செல்லை எடுத்து குரோமில் போய் செக் பண்ணி பாருங்களேன்.
எல்லாம் அச்சடி பிரிண்ட் தான்.
ஆமாம், அதனால தாத்தாவை கூப்பிடுறோமா?
கூப்பிடுவோமே.
மச்சான்.
பச்சரிசி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே. அண்ணே வாங்கண்ணே, அதே ஊர் தானே, கோவப்படாதீங்க வாங்க.
அப்ஜி வாங்க.
அப்புச்சி ஆக்கிட்டாங்களே கண்ணல. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
புத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிழவன் கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லரோடவே
ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லரோடவே.
ஆக்கி வச்சு மீன் குழம்பு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. காப்பு ரொட்டி. டிஎஸ் விட்டி ஹீரோ ஹோண்டா நாங்க கேட்கல,
TS 50 ஹீரோ ஹோண்டா நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் ஓட்ட வண்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் முங்கு வண்டி. நாங்க கேட்டதெல்லாம் ஓட்ட வண்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் முங்கு வண்டி. மாடி வீடு கூரை வீடு நாங்க கேட்கல, மாடி வீடு கூரை வீடு ஓட்டு வீடு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் இருக்க வீடு, ஆனா கிடைச்சதெல்லாம் தாறு ரோடு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா ஜாமா சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா விட்டு கப்ளிங்கே பெங்குல வச்சுத்தான்.
அப்பத்தை விட்டு மூக்குத்தியே பெங்களை வச்சுதான்.
நாங்க MA BA படிக்க போறோம். நாளைக்கு வேலை கிடைக்காட்டா சீமக்கரில் மண்டி போட போறோம். நாங்கள் MA BA படிக்க போறோம். நாளைக்கு எரும மாடு போ மேய்க்க போறோம். இந்த பாட்டுக்கெல்லாம் அறந்தாங்கி பக்கம் சரியான கைதட்டு. அப்போ பேசின காசை கொடுங்க, போயிட்டு வரேன். நான் விதைச்ச என் சோளம் நாற்று இப்படி ஒடிஞ்சு போய் கிடக்கிறா. எச்சிது இப்போ இடம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ 8 வண்டி தண்ணி விட்டாலும் ஓடுற அளவுக்கு அக்காவா போய். யார் வத்த பிள்ளைகளோ அந்த ரோட்டில் இருக்க பொம்பளைய முக்காடை எடுக்கிறீங்களா? எரியவா? எதுக்கு இப்படி முக்காடை போடுற? ஏற்கனவே முக்காடை போட்டுதான் என் கூட்டமே இல்லாமல் போச்சு. வடக்கதலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிருமுட்டு தெக்கதலை வச்சு தெருவாக்கி விட்டானே இந்த மேடையே. என்னத்தா பனி விழுகுதா? எதுக்கு நீ நான் வர்ற? ஏன் ரோட்டில் விழுந்து சிரிக்கிற? நீ சிரிச்ச சிரிப்பு எதில் முடியுதுன்னு வாக்குறேன். எங்கள் அப்பா அன்னைக்கே சொன்னார், வர வர நாடகத்துக்கு கூட்டம் இல்லைப்பா, ஏதாவது புளி வியாபாரம் பாடுறான்டார். இப்போ கொட்டை கூட என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் போக முடியாது, பண பிரச்சனை. விடிய விடிய நடத்தாட்டாலும் பெரும்பச்சேரியில் மிளகாத்தூள் கூட காசு வாங்க முடியாது. எங்கள் மச்சான் கார்த்தியை காணா நாடகம் பேசுனதுலேருந்து என்னை நீ தூங்க விடலை, இப்போ ஒரே இதை தூங்க போட்டி மச்சான். எங்கே ரெண்டு மச்சான், ஈபி மச்சான், ஓதுற மச்சான்.
அந்த
சரி மச்சான், காசை ரோசக்காரனா கொடுங்க.
எவ்வளோ கூட்டம் போனாலும் இப்போ இருக்க ஆளுக தான் ஞானமான ஆளுகள். உண்மைதான். ஏன்னா இவங்க வெளியூர் நடிகர்கள் நம்ம ஊரில் வந்து முனிகினி அடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்பாக இருக்க இவர். அதை நினச்சி நான் பெருமைப்படுறதா ஒத்தகத்தில் வர முடியாதுடா ஐயா. பிள்ளத்தி முத்தன்னை நீட்டி நிமிர்ந்துட்டேன். இவன் பாருக்கடலில் பள்ளி கொள்றியா என்னத்த சொல்லு. நீ பொத்து, நான் சொல்லி சொல்லி நீ எதிர்த்து எதிர்த்து பேசுகிற காசை வெட்டி போட்டுருவான்டா உன்னைய. அண்ணன்னு கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் வந்து நிற்கிறேன்னா இந்த பொம்பளை ஆளுக்கு பூரா என்ன தெரியுமா நினைக்கிங்க? ஏதோ பாவங்க கிடா உரிப்பான் போல ஆள் துண்டு குண்டுமா இருக்கான். லேது லேது. ஏ முருகா, டீயை தலையில் ஊற்றி விட்றா. எதிர்த்து எதிர்த்து பேச தங்கப்பாண்டி லாக் பண்ணுப்பா. ஏ நம்ம தகடை எடுத்து லைட்டாக புட்டு வைங்கடா, கடை குடக்குன்னு உதயிட்டான். குறிஞ்சி நாட்டு தலைவருங்க அப்பா.
தலைவர்னா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டியதானே?
யாரு பொண்ணுத்தாய் பேரன்னா
நான் தான்டா.
அந்தாண்டாவா? அது என்னடா கிடங்குக்குள்ள கடந்து பேசுற மாதிரி கேட்குது.
அப்படிதான்டா எனக்கே கேட்குது.
சரிடா, ராங் நம்பர்ரா. எங்க அப்பா பேரு கோவிந்தா.
கதையே மாத்திட்டாங்களாப்பா.
ஏ உண்மைதான், அது எங்க பங்காளி மைங்கப்பா. எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா இருக்கார்ல, ஒரு பேர் கோவிந்தாதான். அதை கரெக்டாக சொல்கிறான், நான் கை தட்டலாம்.
கோவிந்தா
ஏ அப்போ கதை தெரியுது அவனுக்கு. நீங்களும் கை தட்டுங்கடா, அப்போ தானே ஊர் நம்புவோம்.
கோவிந்தா
எதுக்கு 7 பேரை வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்ல. இந்த குபேரன் பொம்மை மாதிரியா. நம்பிராஜன் நாதம் என் ஜீவனே.
கோவிந்தோ.
ஏ அதிசய போலா காய்ச்சிருக்காவ. ஐயோ, இதில் எவன்டா வந்தவன் முப்பட்டு எச்சி இருக்கு கட்டாலும்.
அதையும் தொடச்சிட்டு வாயில
இல்லை, நம்பிராஜனோட மகன் எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
சும்மா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமா? அம்மா சுடுகாட்டில் இருக்குமா?
இல்ல, ட்ரம் செட்ல முன்னாடி வரைஞ்சி கட்டி ஆடு. உங்க அம்மாவா ஒழுக்கமா இருக்கும் 5 எவன் கூடி கட்டான்னு வெத்தலை ஓட துப்ப டீ குடிக்க. நம்ம பெரிய தான் சர்க்கர் மயன். சர்க்கர்னா என்னடா? சரி, மொட்டை நாக்கு ப்ரோ.
எங்க ஆத்தாவும் அப்பனும் தாத்தா, அந்த மூணு தங்கச்சி இங்க வாங்கத்தா, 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 அங்கிட்டு வாங்கத்தா.
என்ன
நான் வத்த சீதை அதுக்கு மிரண்டுருச்சுங்க. இவன் வேற புள்ள ஒடிக்கிற மாதிரி நிற்கிறார். தங்கச்சி அண்ணே மூச்சியை பார்த்துட்டு போத்தா எக்ஸாமில் பாஸ் ஆயிடுவேன். ஈ அதுக்கு பறிஞ்சு ஓதுகடா. இதுக்கு எப்படி வந்துச்சு தூக்கம் வச்சுல? இந்த பொம்பளை எதுக்கு தான் இப்படி அதிசயமாக சிரிக்கிறியே? என்ன நீ என்னென்ன எப்படி உட்காந்துருக்க பத்திரம் எழுதுற மாதிரி நல்லா சிரிக்கட்டும். அதுக்கு தான் எங்கிட்டு வாங்க தாய், இப்படி வாங்கலேன். நீங்கள் சிரிக்க சிரிக்கதே எனக்கு வந்து
பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்.
நல்லா நாடகம் போகுமா? நல்லா நடிப்பாங்கன்னு சொல்லுனே, அப்படி சொல்லு. எங்கள் ஆத்தா உங்கள் அப்பனும் உங்கள் தாய் தேப்பே உங்களை எப்படி வளர்த்தாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் ஐயா. ஆத்தா எங்கள் ஆத்தாவும் அப்பனும்
டொங்காசு போட்டு தான் வளர்த்தாங்க.
சிரித்ததுனால உன்னை விடுறேன். என்ன வெட்டியே ஒரு மொட்டை வெட்ட நல்ல சோக்கு கூட கூட பேசாத. அடே சொல்ல விடுங்கடா தம்பியலா. என்னடா
ஏ மைண்ட் வாஷை கேட்ச் பண்ணிட்டா.
அண்ணா ஆதாரம் இல்லாம எந்த வேலைக்கும் போகாம சொந்த வேலையா எங்க அப்பா 40 வருஷமா 7 பிள்ளைய பார்த்தார். சொந்த வேலை தான்.
ரொம்ப நல்ல மனுஷன் நான் மச்சான் சொல்கிறாப்புல.
எங்க அப்பா 7 பிள்ளைய பார்த்த எங்க அப்பா போகாத கோயிலே இல்லை. மறுபடியும் 8வது பிள்ளைக்கு போனாருங்கய்யா. பொம்பளை பிள்ளை வேணும்ட்டு அப்பத்தா போட்டிருந்த இந்த தோடு மூக்குத்தியை போட்டு அழகு வாக்க ஒரு பிள்ளைன்னு எங்கள் அப்பத்தா சொன்னுச்சு. 8வது பிள்ளைக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட போய் கெஞ்சினாரு, கதறினாரு.
என்ன காசா?
பரவாயில்ல, இவன் ஓரளவுக்கு சோக்கா காப்பாற்றி விட்றேன்.
சோ
என்ன அப்படின்னு இவன் அடமான வயசுல தஸ் போய் எங்கள் அம்மாட்ட போய் கெஞ்சினார். நங்கை மோகினி, இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்ட்டார். ஆனால் எங்கள் அம்மா அதுக்கு இடம் கொடுக்கல. ஒரே ஒரு வார்த்தை எங்கள் அம்மா சொன்னுச்சு, இதுக்கு மேலே கருப்பப்பையில் எந்த இடமும் இல்லை, வேணும்னா பரமக்குடி சவுளி கடை கட்டப்பை இருக்குது 2, அதில் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டுச்சுங்கம்மா.
கட்டப்பையில் எப்படி பண்ண முடியும்?
ஏ நீ கவுண்டிங்கில் கரெக்டாக இருக்கே மிஸ்டர் மீசப்புறம். தங்கச்சி வந்துருச்சுங்களா? தங்கச்சி லொல்லா
கட்டப்பை ஜோக்க கேட்டு வந்துருச்சு.
அன்னை நடிக்க பெத்த தாயி தங்கச்சி எங்கள் அன்னைங்கெல்லாம் பேடிக்க வாக்க நம்ம குடும்பமே பாரு. இங்கே ஒரு அக்கா சிரிக்கிறியா இருமுறியா?
ஐயோ
அடா அதுக்கு சிரிக்கலை. என் தங்கச்சி வள்ளி வரும்போதே இந்த நிலைமையா இருக்கே. நாரதர் நிலைமை, ராசவாட்டு நிலைமை. ஏனே நீ என்னென்ன தூக்க வரிசையிலேயே பேசிக்கிட்டே இருக்க?
இருக்கிற
என்ன நீங்க ஏனே நீ ஏனே புலம்புற? வயிற்றுச்சல இருக்கா? அப்புறம் 50,000 எடுத்துட்டு வா, நாளைக்கு போடுவான் நாடகம். வயிறே எரியாது. அப்படியா? ஒரு கட்டிங் தரேன் சாப்பிட்றியா? இந்த பிளாக்கில் ஓட்டையில் கதிரேசி அவனை கூட்டோடா.
கதிர
எனக்கு கிழக்க கீநாடு, மேநாடு, தெற்கு நாடு, வடக்கு நாடு, எந்த நாட்டிலையும் எனக்கு பொண்ணே அமையலை.
என்ன உனக்கும் கட்டப்பைய கொடுத்துட்டாங்களா?
ஏ சிரிச்சது அது என்ன வெக்கமாயிரு உனக்கு? சிரிச்சிட தானே. ஏ நீ ஒரு மாதிரியாவே நாடகத்தை கெடுக்கிற மாதிரியே தெரியுது. எந்த ஊர் ப்ரோ? அன்பா தண்டை கட்ட போகிற. எனக்கு ஒரு பொண்ணு கூட கிடைக்கல. என்னத்த சொன்ன? ஆனால் நீங்கெல்லாம் பொழைச்சிக்கிறியா தாய், முகம் தெரிஞ்சிருமா? இன்னார் ஒண்டாட்டி தான் சிரிச்சுன்னு சொல்லிடுவாங்களா ஊரில். முக்காடை போட்டுனா அடுத்த வட்டம் வரும்போது வாக்கூடு ஓட்டுவா மாட்டு. இங்கிட்டு சிரிக்குது, நல்லா இருப்பியத்தா. போகிறாங்க பிள்ளையெல்லாம் கிறங்கிருச்சுங்க. வெட்டு அப்படி வெட்டு அப்படி. எத்தனை கணை உடஞ்சிச்சோ, எத்தனை சாந்து சட்டை நெளிச்சியோ.
குலவட்டு டியூட்டி.
இப்போ எங்கள் ஊர் பக்கமோ இங்கேயும் அப்படி நடக்குது எனக்கு தெரியல. எங்கள் ஏரியாவில்னே பெரிய ஊரணி வெட்டுறதுக்கு சேச்சிபிக்கு ஆளுக்கு 100 ரூபா வசூல் பண்ணி கொடுக்குறாங்க. அது தோண்டிடுது, இதில் கட்டையை பஞ்சுறாங்க. அது எப்படி இங்கிட்ட தானா?
அதானே
அந்த காசெல்லாம் லெவிக்காது. தங்கப்பாண்டி அதானடா, தங்கப்பாண்டி பதிச்சிருக்காங்க உங்களையாடா. எனக்கு எதுவும் பொண்ணு கிடைக்கல ஐயா. உங்கள் வீட்டில் பழைய ஓடாத வண்டி செகண்ட் ஹேண்டில் தான் உங்கள் தங்கச்சி கட்சி இருக்கா?
இருக்கு மச்சான்.
நீங்கள் வச்சுக்கோங்க, ஏன்னா உங்களுக்கே பத்தாது.
அது என் தங்கச்சிடா.
சரிடா. ஆள் எப்படி உம்போம்,
என்னது
ஆள் எப்படி இருக்கும்ட்டே.
வேனில் ஏறுறதுல இருந்தே பையன் கேள்வி கேட்டாலும் இல்லை பண்ணுவேன். என் தங்கச்சி
ஏலே, இவங்களுக்கு எந்த நோயும் வராதுடா. உண்மை அதே. வாய் விட்டு இப்படி சிரிச்சிட்டாலே எதுவுமே இருக்காது. அதுக்கே ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நான் உங்களை சிரிக்க வைக்கணும். அதே இப்போ தட்டுன தட்டு தாப்பா உண்மையான தட்டு.
என்னது?
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
ஆள் அவ்வளோ அழகா இருக்குங்க.
அழுக்காவா?
ஒரு 2 கிலோவில் வருமா?
எத்தனை கிலோவில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஐஸ்வர்யா ராய் மாதிரி, மைசூர் ஆப்பிள் மாதிரியே இருக்கும். ம், கடிச்சு கடிச்சு திங்கலாம்.
ஆகா, ஏற்கனவே கடிச்சிருப்பாப்புல புள்ளைய.
போய் கூட்டி விடுங்க மச்சான்.
இந்தா கூட்டுறேன்.
பீரோவில் துணி சிக்காம போங்க. ஏழை மேடையை கவுத்தி விட்டுருவான் போலையாடா. அவனுக்கு ஒரு அறை இருக்கு, சொல்லாதேடா.